வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு எட்டு. இந்த ஜீரோ ஆறு எட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஜீரோ ஆறு எட்டுக்கு ஆறாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. எட்டு ஆறு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குது. ஆறு எட்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ரெண்டு செட்டில் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம வந்து. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு செட்டு வந்து பாருங்கள், எட்டு ஆறு ரெண்டு செட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு செட்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு மூணு எட்டு ஆறு ஒம்பது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் ஜீரோ ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆல் போர்டில் நம்மளுக்கு கிடச்சிருக்க நம்பர் இந்த ரெண்டு நம்பர் தான் வந்து நம்மளுக்கு உள்ளே வரல. ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தால் கூட நம்மளுக்கு இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு கேசிங் நம்மளுக்கு இதில் ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா ஆல் போர்டும் பாஸ் பாஸ் ஆகிருக்கும். ஃபுல் பாக்ஸ் வெற்றியும் எடுத்திருக்கலாம். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு ஃபெயில் ஆனதுனால நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி மிஸ் ஆகிருக்கு நண்பா. ஜீரோ ஆறு எட்டு இதில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து ரெண்டு போ பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு பாருங்கள் எட்டு ரெண்டு ஏழு. இந்த எட்டு ரெண்டு ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது, பிசியில் மாறி வந்திருக்குது. ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் பாருங்கள், ரெண்டு ஏழு எட்டாம் நம்பர் இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா இதிலேயே ஃபுல்லாக ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ரெண்டு ஏழு ரெண்டு ஏழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா பிசி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சி போர்டில் வந்து ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்றத நம்ம எப்போதும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கெஸிங் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. எட்டு ஏழில் வந்து நம்மளுக்கு ஏழாம் நம்பர் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மூணு ஏழில் ஏழாம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. எட்டு ரெண்டு ஏழில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி, ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து சேஞ்ச் ஆகி வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரிசல்ட்லேயுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு நாலு ரெண்டு எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா எட்டு நாலு ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. நம்ம வந்து இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸில் கொடுத்துருக்கோம். எட்டு நாலு ரெண்டு பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அது எட்டு நாலு ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸில் கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பர் இதில் வந்து ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே வந்து ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலேயாச்சும் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். இதுலேயும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. எட்டு நாலு இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து கனெக்ட் ஆகி பாஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் ரெண்டாம் நம்பர் மட்டும் ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலேயே ஃபுல் பாக்ஸ் எடுத்துட்டு வெற்றி எடுத்துக்கலாம். மூணு ரிசல்ட்லேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ரெண்டு பாக்ஸ் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு கொடுத்துருந்தோம். நாலு எட்டு ரெண்டு நம்பருமே உள்ளே வந்திருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தோம். எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான். ரெண்டு ஆல் போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள், இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஒன்று ஆறு நாலு ஆறு ஒம்பது ஒன்று ஏழு ஒன்று ஒம்பது நாலு ஒம்பது. அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று ஏழு எட்டு ஒன்று ஒம்பது எட்டு நாலு ஏழு எட்டு நாலு ஒம்பது ஆறு ஒன்று ஏழு ஆறு நாலு ஒம்பது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ஒன்று ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஏழு ஆறு ஏழு மூணு ஏழு ரெண்டு எட்டு மூணு எட்டு ரெண்டு ஆறு மூணு. அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு மூணு ஏழு ஆறு ரெண்டு ஏழு எட்டு மூணு ஏழு எட்டு ரெண்டு ஒன்று ஆறு மூணு ஒன்று எட்டு ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு ஆறு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஏழு ஆறு ஒம்பது ஆறு ரெண்டு ஏழு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒம்பது ஜீரோ. அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு ஜீரோ ஆறு ஏழு ரெண்டு ஆறு ஒம்பது ஜீரோ ஆறு ஒம்பது ரெண்டு எட்டு ஏழு ஜீரோ எட்டு ஒம்பது ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் ரெண்டு ரெண்டு மூணு மூணு ஏழு ஏழு ஒம்பது ஒம்பது அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வந்து டபுள்ஸில் அடிச்சிட்ருக்காங்க. அதிகமாக அடிச்சிருக்குது. எப்படி வேணாலும் மாறியும் வரலாம். ஓகே சரிங்களா? ஆறு மணிக்கு இருந்தால் ஆறு மணிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.